Hello viewers, welcome to R S P solution. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து டிஎன்டி பற்றி பார்க்க போகிறோம். டிஎன்டினா டூ not disturb. எதுக்கு இதை ஆக்டிவேட் பண்ணுறோன்னா, ரியல் எஸ்டேட்டு, ஹாஸ்பிட்டலு, அப்புறம் ச சில fake கால்ஸு இதெல்லாம் உங்கள் ஃபோனுக்கு வராமல் நீங்கள் பாதுகாக்கலாம். பேங்க்லேருந்து பேசுகிறோம், ஏடிஎம் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க. தெரியாதவங்க வந்து டீட்டெயில்ஸ் கொடு கொடுத்துருவாங்க. இந்த இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு டிஎன்டி வச்சுருக்காங்க, டூ not disturb. இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா நெட்வொர்க்குக்கும் ஒரே மெத்தட் தான். மெசேஜ் மூலமாக நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மெசேஜிங் போய்க்கோங்க. நான் என் ஃபோனில் மெசேஜ் போய்க்கிறேன். ஒன் நைன் ஜீரோ நைன் கொடுத்துக்கோங்க. ஸ்டார்ட்டு ஜீரோன்னு கொடுங்க. ஏற்கனவே ஆக்டிவேட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் ஜீரோன்னு கொடுங்க. Your Airtel mobile has been register fully blocked category. ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன். எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் வரும். இப்போ தான் ட்ரை பண்ணுறாங்கன்னா இது ஸ்டார்ட் ஜீரோன்னு கொடுத்ததுக்கு இந்த மெத்தட் வரும், ஒர்க் ஆகும். இப்போ நின்று நீங்கள் ஏர்டெல் வச்சுருந்தீங்கன்னா, ஏர்டெல் ஜியோ வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு ஸ்ட்ரைட்டாகவே பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் ஏர்டெலுக்கு சொல்கிறேன். ஏர்டெல் ஆப்புக்குள்ளே போங்க, ஹோம் பேஜுக்கு போய்க்கோங்க. அதில் வந்து மேனேஜ் சர்வீஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஆக்டிவேட் ஆர் டீஆக்டிவேட் இருக்கும். பிளாக் ஆல் கம்யூனிகேஷன் கொடுத்துக்கோங்க. சூஸ் கேட்டகரி டு பிளாக்கு, எதெல்லாம் பிளாக் பண்ணணுமோ அந்த இதெல்லாம் பிளாக் பண்ணிக்கோங்க. தேவையில்லைன்னா பிளாக் ஆல் கம்யூனிகேஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஜியோவுக்கு போவோம். My Jio application install பண்ணிக்கோங்க ஃபோனுக்கு.
சைடில் அந்த மூணு கட்டம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங் கிளிக் பண்ணுங்கள். இதில் சர்வீஸ் செட்டிங் இருக்கும், டூ not டிஸ்டர்ப்னு இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ஃபுல் டிஎன்டின்னு கொடுத்துக்கலாம், பிளாக் ஆயிரும் எல்லாமே. இல்லை எந்த இதை பிளாக் பண்ணணுமோ அதற்குரிய அதை பிளாக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தனியாக பிளாக் பண்ணுறது வந்து இருக்கும். ஸ்டார்ட் ஜீரோன்னு வந்து ஃபுல்லாக பிளாக் பண்ணுறது, ஸ்டார்ட் ஒன்னா ஒரு கேட்டகரி, ஸ்டார்ட் டூனா ஒரு கேட்டகரி. அந்த எல்லா கேட்டகரியும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த கேட்டகரியில் மெசேஜ் மூலமாக பண்ணலாம். எல்லா நெட்ஒர்க்குக்கும் ஒரே தான். மெசேஜ் பண்ணிவிட்டு one zero one nine zero nine click பண்ணி கேட்டகரியை சூஸ் பண்ணணும். ஸ்டார்ட் ஜீரோனா ஃபுல் கேட்டகரி, ஸ்டார்ட் ஒன்ல ஒன் கேட்டகரி வரும். எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி கொடுத்துக்கோங்க. எனக்கு fake call வந்துச்சு, ப்ரைஸ் விழுந்திருக்கு, இந்த மாதிரி விழுந்திருக்குன்ட்டு ஹிந்திக்காரன் பேசினான். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டு அமர்த்திட்டேன். அந்த காலை நீங்கள் கேளுங்க.
Hello, good afternoon sir, मैं एक्सक्लूसिव डॉट कॉम से निशांत बात कर रहा हूँ। क्या मेरी बात अ, सूर्य सूर्य जी से हो रही है?
या।
जी सर, नाम और नंबर नॉमिनेट हुआ है हमारी कंपनी के वेबसाइट के और शॉर्ट प्राइस के रिगार्डिंग।
क्या वेबसाइट?
जी सर।
क्या नाम, कंपनी नाम?
सर प्रीमियम एक्सक्लू वो ई कॉमर्स।
हाँ बोल।
हाँ जी।
बोल, कंटिन्यू जी।
आ, तो सर हमारी जो कंपनी है वो ऑनलाइन शॉपिंग कंपनी है जो अपने बिजनेस प्रमोशन एक्टिविटी के पांच नॉमिनेट कस्टमर को पांच अश्योर्ड प्राइस प्रोवाइड करे, जिसमें आपका नाम नॉमिनेट हुआ है।
प्राइस नहीं है, नहीं इंटरेस्ट है जी।
ओ जी सर।
नहीं इंटरेस्ट जी, प्राइस में नहीं इंटरेस्ट है जी।
क्यों सर, जान सकते हैं?
कट the call.
जी सर।
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் கேட்டகரி வந்து ஆல் சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக வரும்.